பன்றி, ஒரு மா நிறை மாதத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பன்றி அப்படியே காட்டு வழியில போகுது. ஆஹ் போயிட்டு இருக்கும்போது ஒரு செந்நாய் வருது. கருவோடு இருக்கக்கூடிய பன்றின்னு சொல்லி போட்டு அதை வேட்டையாடாம ஒதுங்கி போகுது. அப்படியான வழியில தலைவன் திரும்பி வர்றான் அப்படின்னு அதுல பாட்டுல வரும். அடுத்தது இன்னொரு இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆண் ஆண் சாரி பெண் மான் வந்து தன்னுடைய குட்டியோட இருக்குது அப்படிங்கிறதுக்காக புலி வேட்டையாடாம போகுச்சு அப்படின்னு ஒரு கருத்து அதுல வருது. இன்னொன்னு, ஒரு ஆண்மானும் பெண்மானும் இப்ப உடலுறவு கொண்டுட்டு இருக்கு. அந்த காட்சியை பார்த்தா ஒரு புலியோ ஒரு நாயோ வந்து வேட்டையாடாம ஒதுங்கி போகுது அப்படிங்கிற செய்தி சங்க இலக்கியத்துல பதிவாகுது. ஏன் அப்படின்னா இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கை முறைக்குள்ள விலங்குகள் இருக்கு. ஏன்னா அத ஒரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு செயல்முறை நடக்குது, அல்லது ஒரு உயிர் உருவாகிட்டு இருக்குது, அல்லது ஒரு உயிர் உருவாகி இன்னும் வளர்ந்த நிலையில இருக்குது அப்படின்னா அதுக்கு அதுதான் உணவு. ஆனா அது வளரணும், வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து கொல்லும். அப்ப ஆஹ் ஒரு வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்கு என்ன நினைக்குதுன்னா, அதுக்கு வேட்டையாடக்கூடிய ஒரு காலம் வரணும், அதுக்கான ஒரு தகுதியோட இருக்கணும்னு அப்படின்னு நினைக்குது. ஆனா மனிதர்கள் அப்படி நினைக்கிறது இல்ல. அந்த அறிவை இந்த பழங்குடிகள் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த செய்தி இதுல வருது. அப்ப க பழங்குடிகள் அந்த காட்டு ஆட்டை வந்து அவன் கொன்னுட்டான், அது கருவுற்று இருக்கக்கூடியதோட கொன்னுட்டான்னு சொல்லி அந்த ஊரையவே காலி செய்து விட்டு போறாங்க. அவனுக்கு கடுமையான கோபம் வருது. அப்புறம் அதுக்கு பின்னாடியே ஒருத்தர் வந்து வருகிறார், ஒரு முக்கியமான ஒரு வெள்ளையர். அவர் வந்து அவர் கொஞ்சம் இணக்கமாக இருக்கிறார் இந்த பழங்குடிகளோடும் சரி இந்த இயற்கையோடும் சரி. ஹியூகோ உட்கோட் அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளையர் வந்து அதுக்கு பின்னாடி வர்றாரு. அவர் என்ன செய்யறாருன்னா, அங்க இருக்கக்கூடிய தேக்கு மரங்களை எதையுமே வெட்டல. ஏதோ ஒரு உலக போர் சமயமோ அல்லது கப்பல் கட்டுவதற்காகவோ இந்த நாவல்ல வரும், கப்பல் கட்டுவதற்காகவோ அது தேவைப்படும் சொல்லும் போது அந்த மரத்தை நான் வெட்ட அனுமதிக்க மாட்டேன், வெட் வெட்டவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தடை போட்டு இருக்கார்.